சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகளை சிறப்பாக செய்ததுதான் தண்ணீரை வெளியேற்ற காரணம் என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சுகந்தகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் நம்மோடு இருக்கிறார். அவருடைய ஒரு சில கேள்வி கேட்கலாம். சார் வணக்கம் சார். சார், இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணாங்க. அந்த வெள்ள நீர் தேங்கின இடத்துல தண்ணியும் சரியாக போகல, மக்களும் பரவாயில்ல கருத்து சொல்கிறாங்க. இப்போ வருங்காலையில் மழை வரணும் வானிலை தெரிவிச்சிருக்காங்க. வந்தால் அந்த மழைநீர் வெளியே போகிறதுக்கு மழைநீர் வடிகால் பணி இன்னும் துரிதப்படுத்திருக்குமா
ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கன்செப்டே சொல்கிறேங்க. நமக்கு மெயின் சேலஞ்சஸ் இந்த தரம் வருது வந்து மழைநீர் வடிகால ஒரு ஒரு நோட்டத்தில் எல்லாரும் பார்க்குறாங்க. பட் மழைநீர் வடிகால் இருந்ததுனால்தான் முப்பத்தாறு மணி நேரம் நமக்கு கடலில் மையம் கொண்ட புயல் நாள் நாலு முகத்வாரமும் தண்ணியை வாங்காத நிலையில் அடையார், கூவம், கொசத்தலையார் மற்றும் கோவளம் பேசில் வாங்காட்டாலும் அந்த மழை நின்ன பிறகு அறுபது விழுக்காடு தண்ணி வந்து மழை மழை என்று நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் போச்சு. ஸோ அந்த மழைநீர் வடிகால் பயனே இல்லைன்னா அந்த தண்ணி போயிருக்காது. அதுக்கப்புறம் தொடர் நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக மற்ற இடங்கள்லையும் போக தொடங்கி தற்பொழுது பெரும்பாலான இடத்துல போயிடுது. எங்கேயாவது இப்போ தண்ணி தேங்கியிருந்தா அது வந்து ஒரு மார்ஷோட பகுதியோ இல்லையா ரொம்ப தாழ்வான பகுதியில் இருக்கிற தனியார் மனைகளோ அந்த மாதிரி தான் இருக்கே தவிர்த்து மற்ற இடங்களில் முழுமையாக நம்ம பம்ப் செய்து அனுப்பிவிட்டோம். ஸோ அதே நேரத்தில் நம்ம எந்த ஒரு இயற்கை இடர்பாடுலையும் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியாது. எப்படி இந்த புயலை பார்த்துருக்கோம், சுனாமியை பார்த்துருக்கோம், வெள்ளத்தை பார்த்துருக்கோம், வறட்சியை பார்த்துருக்கோம். இந்த தரம் தான் முப்பத்தாறு மணி நேரம் எப்போது ஹை டைடு இருக்கும், பௌர்ணமி நாள் அன்னைக்கு தண்ணி உள்வாங்க, அது அது ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு சரியாயிடும். இந்த தரம் தான் புயல் வரும், ஒரு நாளுக்குள்ளே போயிட்டா நிவாரணப் பணிகளில் இருப்போம். இதுதான் தொடர்ந்து முப்பத்தாறு மணி நேரம் விடாமழை இருந்தது. அதே நேரத்தில் வரும் மழைக்கும் நமக்கு வந்து ஏற்கனவே ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து மழை பெஞ்ச போது இதே மழைநீர் வடிகால் நமக்கு கை கொடுத்தது. இல்லாத இடத்துல பம்ப் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பம்பு தயார் பண்ணியிருக்கோம். புதிதாக சில ஏரியாஸ் நமக்கு தண்ணி தேங்கியிருக்கு, அதற்கான ஏற்பாடும் செய்திருக்கோம். பட் தொடர்ந்து நம்ம கண்காணித்து தான் வருகிறோம். டெஃபினட்டாக இப்போ எங்களோட ஃபோக்கஸ் பூராமே இந்த ஆயில் ஸ்பில்லை கிளியர் பண்ணுறோம்.
சார்? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணூறு ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் வழங்கிட்டு வரோம். அது இல்லாமல் அவங்களுக்கு படகுகள் அந்த வலைகள் சேதமாக இருக்குது, வீடுகள் நிறைய சேதமாக இருக்குன்றாங்க. அந்த ஆயில் தண்ணி உள்ளே போயிட்டு அதுக்கு தனிப்பட்ட முறை நிவாரணம் வழங்க திட்டம் என்ன இருக்கா
அது வந்து இதெல்லாம் அரசோட கொள்கை முடிவு தான். பட் டெஃபினட்டாக நம்மளோட போட்டோட டேமேஜாக இருக்கட்டும், அதில் போட் அதே மாதிரி இந்த விலைகள் போயிருக்கிற பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே பதினேழு வகையான பொருட்கள் அந்த பகுதியில் ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல் கொடுத்தால் கூட அந்தந்த பகுதிக்கு ஏற்ப மனு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு மாநில குழு ஒன்று இருக்குது, மாவட்ட குழு இருக்குது. அதன் அடிப்படையில் சிஆர்ஏ மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார்? கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாலையில் சுற்றித் திரியிற மாடுக்கு முதல் முறையாக பிடிச்சா ஐந்தாயிரம் அபராதம், இரண்டாம் முறை பிடிச்சா பத்தாயிரம் அபராதம் இருக்கும். ஆனால் இருப்பினும் இப்போ கூட அந்த கோயம்பேடு அந்த மேம்பாலம் பகுதியில் பார்த்தா நிறைய மாடுகள் சுற்றி திரியும் பொதுமக்கள் கருத்து சொல்கிறாங்க. அதுக்கு என்ன முடிவு எடுத்துருக்காங்க சார்?
அது ரொம்ப வருத்தமளிக்க கேள்வி என்னன்னாக்கா, வாழ்வாதாரத்தையும் நம்ம பேன் பண்ண முடியாது. பட் அதே இடத்துல பொது இடத்தை நம்பி வாழ்வாதாரத்தை நடத்துறதும் தப்பு. ஒரு கோடிக்கு மேலே நம்ம ஃபைன் போட்டோங்க. ஸோ இந்த தற்பொழுது மழை பிரச்சனை இருக்கிறதுனால சற்று அந்த பணிகள் கொஞ்சம் அப்படி இருந்தும் நாங்கள் பிடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது தொடரும். அதே மாதிரி தொடர்ந்து பொது இடத்துல கட்டுறவங்களோட மாடை அப்புறப்படுத்துவோம்.
சார்?
ஒளிப்பதிவாளர் மனோஜுடன் செய்தியாளர் சுகந்தகுமார், news seven Tamil, Chennai.